Friends, welcome to G P Samayal. இன்னைக்கு திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் கழுவி ஊற வச்சுக்கலாம். ரெண்டு தடவை ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். மூடி வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறலாம். மசாலா ஐட்டம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமும் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். வறுத்ததெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா ஒரு நாலு, புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து மொத்தம் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலா எல்லாம் பச்சை வாசனை போனோன்னே தயிர் சேர்த்துக்கலாம். மாமா உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டாச்சு. கறியை பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி ஓகே, கறி வந்திருக்கு. ம் அரிசி உள்ளே போட்டுக்கலாம். அரிசி ஒரு டம்ளர் எடுத்தோன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி, அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். எலுமிச்சைப்பழ சாறு சாறு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடிடலாம். ஒரு விசில் வச்சிடலாம். ஒரு விசில் விட்டாச்சு. இப்போ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்துருக்கு மாமா. ஆ இறக்கிடலாம். பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்குது. இதை மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.